தார் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருபது அடி அகல மண் தடத்தில் ஒரு நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு ஊரடி பூமியாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியோட ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனை மட்டும் நீங்கள் பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு சீனரியான லொக்கேஷன். வெஸ்டர்ன் காட்ஸ்லேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தள்ளி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை தாங்க. நல்ல தண்ணீர் வசதியோட ஹில் வியூவோட ஒரு ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டினோட முழு தகவலும் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பூமியோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. மூணு ஏக்கர் எண்பது சென்ட்டுமே தென்னை மரம் தான் இருக்குங்க. தென்னை மரத்தினோட வயசு பார்த்தீங்கன்னா இருபது வயசு ஆகுதுங்க. எல்லாமே நல்ல முறையில் காய்ப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள். ஃபுல்லாகவே நாட்டு வெரைட்டி தான் போட்டிருக்காங்க. வில்லேஜை ஒட்டியே ஒரு ஊரடி தோட்டமாக இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே எல்லாமே தென்னந்தோப்புகள் தான் அதிகமாக இருக்குங்க. நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே தென்னந்தோப்புகள் தான் இருக்குங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டிகள் சேலுக்கு இருக்குங்க. அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர், பதினஞ்சு ஏக்கர்னு சொல்லிட்டு நிறைய ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருக்குங்க. அதை பற்றிய தகவல்கள் வேணுனாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு தண்ணீர் வசதியை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி கிணறு வந்துருங்க. அதுக்கு ஏழரை H P free E B service ஒன்று வந்துடுங்க. அது போக ரெண்டு போர் இருக்குங்க. ரெண்டு போரில் ஒரு போர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு வந்து சப் மோட்டர் போட்டிருக்காங்க. இன்னொரு போர் வந்து ரொம்ப வறட்சியாக இருக்கிற டைமில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு கிணறு ஒரு போருமே இதுக்கு வந்து போதுமானதாக இருக்குதுங்க. கிணறு வந்து எழுபது அடி ஆழம் இருக்கக்கூடிய கிணறுங்க. தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த கிணத்துல இருக்கிற தண்ணியே வந்து தென்னந்தோப்பு பாய்ச்சலுக்கு போதுமானதாக இருக்குங்க. போர் வந்து கூட சப்போர்ட் பண்ணுதுங்க. மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்கள், நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறு. இந்த தோப்பில் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் தேங்காய் வந்து ஒரு வெட்டுக்கு விழுகுதுங்க. தண்ணி வசதி மண் வளம் நல்லா இருக்கிறனால தேங்காயினோட வெயிட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஒரு தேங்காய் வந்து இப்போ முப்பதுலேருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிகளில் ஒரு சின்ன பண்ணை வீடு செட்டப் இருக்குங்க. ஒரு பத்துக்கு பத்து ரூம் வந்து டெம்ப்ரவரியாக ஸ்டே பண்ணுறதுக்கு இருக்குங்க. அது போக அது போக மீதி வந்து ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. வண்டிக்கு பார்க் பண்ணுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. டெம்ப்ரவரியாக ஸ்டே பண்ணுறதுக்கு மட்டும்தான் இது யூஸ் ஆகுங்க. மண்ணினோட டைப்புன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு வர்ற தட வசதி பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து நூறு மீட்டர் தூரத்துக்கு இருபது அடி அகல மண் தடத்தில் வர்றேங்க. இந்த பூமிக்கு வர்றதுக்கான தனி தடங்க. மரங்கள் எல்லாமே நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு நல்லா ஈல்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே தென்னை விவசாயம் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்காங்க.
இந்த தோப்புக்கு சரௌண்டிங்கில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ்லாம் நிறைய இருக்குங்க. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸுங்க இருக்குங்க. அது போக ஊரடி பூமியாகவும் இந்த பூ பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஒரு அமைதியான லொக்கேஷனில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ஹில் வியூவோட ஒரு தோப்பு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இந்த இந்த தோப்பு கண்டிப்பாக செட் ஆகுங்க. நீங்கள் ஒரு குறைவான பட்ஜெட்டில் மூணுலேருந்து நாலு ஏக்கர் வரைக்கும் தென்னந்தோப்பு, நல்லா காய்ப்பில் இருக்கிற தென்னந்தோப்பு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த தோப்பு உங்களுக்கு கன்ஃபார்மாக செட் ஆகுங்க. நீங்கள் முழு நேர விவசாயத்துக்காகவும் இந்த தோப்பு வாங்கலாங்க. இல்லை முதலீட்டுக்காக நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் அதுக்கும் இந்த தோப்பு செட் ஆகுங்க. நீங்கள் போடுற முதலீடு கண்டிப்பாக க்ரோத் ஆகுங்க. ரெண்டு மூணு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா டபுள் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு லொக்கேஷனில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி திருப்பூர் மாவட்டம் udumalaipettai க்கு சவுத் சைடில் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான டேம் பார்த்தீங்கன்னா அமராவதி டேமுங்க. அமராவதி டேம்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. அமராவதி மெயின் கனால்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதிரி இயற்கை சூழ்நிலைகள் இருக்கிறதுனால தண்ணீர் வசதிக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. udumalaipettai யிலேருந்து கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பழனிலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து கரெக்டாக ஒரு எண்பதுலேருந்து எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுபது கிலோமீட்டர் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. இந்த ஏரியாவிலேயே நிறைய ப்ராப்பர்ட்டிகள் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. எல்லாமே ஊரடி பூமியாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களோட ரெக்குயர்மெண்ட் வேறு ஏதாவது இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற எங்களோட WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பூமி நான் உங்களுக்கு தேடி கொடுக்குறேங்க. இதே ஏரியாவிலேயே இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏரியாவில் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பூமியாக நாங்கள் தேடி பிடிச்சி தர்றேங்க. இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தாங்க. பூமியை வந்து நேராக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னும் விலை குறைச்சி பேசி கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கு வாங்கி தர்றேங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகளை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.